டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரம் தொடர்பாக டெல்லி சென்று திரும்பிய கிராம முக்கியஸ்தர்களுக்கு மதுரை மாவட்டம் வெள்ளிமலையாண்டி கோயில் முன்பு பட்டாசு வெடித்தும் பெண்கள் குளவையிட்டும் கும்மியடித்தும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமரேசனிடம் கேட்கலாம். குமரேசன், விவரங்கள் என்ன சொல்லுங்க.
தற்போது யுவராணி டெல்லி சென்று மத்திய அரசை சந்தித்து ஊர் திரும்பியவர்களுக்கு கிராம மக்கள் மேலதாளங்கள் முழங்க ஆராய்ச்சி வைத்து உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாபட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கன்பட்டி, செட்டியார்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் தங்க சேதம் எடுப்பதற்கு வேளாண்மை துறை நிறுவனமானது இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு ஏலம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனிடையே கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்து இந்த ஏலத்தினை மத்திய அரசு நேற்று ரத்து செய்து இது தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் கிராம மக்கள் சேர்ந்து பொதுமக்கள் குழுவுடன் சேர்ந்தும் விவசாயிகள் டெல்லியில் சென்று மத்திய அரசை சந்தித்து கிஷன் ரெட்டியை சந்தித்து அங்குள்ள தொழில் தன்மை குறித்தும் விவசாயிகள் பாதிப்பு குறித்தும் எடுத்து கூறி மீண்டும் இன்று தங்கள் ஊர்களுக்கு இந்த வந்து சேர்ந்தனர். இதனை கொண்டாடும் விதமாக வல்லாளப்பட்டி கிராமம் மக்கள் ஒன்று கூடி மேலதாளங்கள் வாத்தியங்கள் முழங்க ஆராய்ச்சி எடுத்தும் பெண்கள் குலவை அடித்தும் அவர்கள் உற்சாக வரவேற்பை அளித்து தங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.